வணக்கம் VS garments. நாம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் நியரஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது பார்ட்டி வேர் சுடிதார் சாரா. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டு மிரர் ஒர்க் பண்ணி சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும். ஒரு பேக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 பீஸ், 8 கலர், 8 டிசைன் வருது. ஓகே, பீஸோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 830 ரூபா. ஒரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா 6790 ரூபா வருது தமிழ்நாட்டுக்கு ஷிப்பிங்கோட. பீசஸ் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு 8 8 கலரில் 8 டிசைனில் 8 8 வெரைட்டியில் இருக்கும். ஸோ அது சேல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர் சூப்பராக இருக்குது. அருமையான டிசைன்ஸு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டார்க்கு, ஒன்று ஒன்று லைட்டு, அந்த மாதிரி வெரைட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? யாருக்கு என்ன கலர்ஸ் பிடிக்குதோ ஒரு பேக்குள்ளேயே ஒரு நீங்கள் ஒரு 2-3 கஸ்டமருக்கு சேல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். சரியா? இது பாருங்கள் கேட்லாக்கு. இப்போ நீங்கள் ஃபுல் பீசஸ் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் உங்களுக்கு ரியான் காட்டன் மிக்ஸு, உங்களுக்கு காட்டன் மாதிரி சும்மா சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மிரர் ஒர்க் பண்ணியிருக்கு. உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டிங்கில் போட்டிருக்காங்க. ஆலியா கட்டு 3/4 ஹேண்டில் இருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெத்தை எந்த அளவுக்கு பாட்டம் இருக்குன்னு தெரியும். பாட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஷாலு, இது ஃபேண்ட்டு. ஃபேண்ட்டு ஏன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா மொபைல் பாக்கெட்டோடு இருக்குது பாருங்கள். பாக்கெட் இருக்குது, உள்ளே தனியாக இருக்குது, அதனால் தெரியாது. சூப்பராக இருக்கும். ஐட்டம்ஸ் பாருங்கள். இது கேட்லாக்ஸ். அடுத்து பார்க்க போகலாம். இந்த கேட்லாக் பார்க்குறீங்க. அடுத்த கேட்லாக். சரிங்களா? பிரிண்ட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இதில் நமக்கு சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா XXXL வரைக்கும் இருக்குது. L to XXXL வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி சேல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா சைஸஸ்லையும் கிடைக்கும். ஒரு சைஸுக்கு ஒரு பேக். சரிங்களா? நீங்கள் ஒரு சுடிதார் ஸ்டிச்சிங் பண்ணாலே ஓரளவுக்கு ஃபேன்சியாக ஸ்டிச் பண்ணணும்னா உங்களுக்கு 700-800 ரூபா செலவாயிடும். சரிங்களா? நீங்கள் வாங்க போகிறதே வெறும் 700-800 ரூபாய்க்கு. அதே மாதிரி காலேஜ் போகிறவங்களா இருந்தால் ஒரு பேக் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3 to 6 month நீங்கள் ஃபுல்லாக நியூ கேட்லாக்லேயே போட்டுட்டு போக முடியும். அதுவும் நியூ டிசைன்ஸில். சரிங்களா? ஒரு பார்ட்டி வேர் சுடிதார்னா 2000 3000க்குன்னு எடுக்காமல் நீங்கள் தாராளமாக ஒரு 1500 ரூபாயில நீங்கள் சேல் பண்ண முடியும். சரிங்களா? நாம கொடுக்குறது என்னமோ 830 ரூபா தான். அதுக்கு நீங்கள் கம்மியாக சேல் பண்ணணும்னு கிடையாது. நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணுங்கள், அப்போ தான் லாபம் நல்லா கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஒரு காலேஜ் போகணுன்னா அவங்களை கேன்வாஸ் பண்ணுங்கள், ஒரு பேக் கொடுக்குற மாதிரி பாருங்கள், அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்போ இருந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள் ஒரு பேகுக்கு, அது உங்களோட ரேட்டில். இந்த கேட்லாக் பார்க்குறீங்க. இந்த கேட்லாக் பாருங்கள், ஒரு பேபி பிங்கோட மிக்ஸ்டு கலரில் ப்ளூ கலரோட சேர்ந்து வருது. சும்மா அருமையாக இருக்குது டிசைன்ஸு இங்கிலீஷ் கலர்ஸில். உங்களுக்கு பாருங்கள் ஃபேண்ட்டு வந்து உங்கள் சிம்மர் டைப்பில் வருது. அதனால் உங்களுக்கு வெரைட்டி சூப்பராக இருக்கும். சரிங்களா? காலேஜ் போகிறீங்கன்னா நம்ம கடைக்கு கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சைஸஸ் நீங்கள் உங்களுக்கு அது செட் ஆகும்னா நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஒரு பேக் வாங்கிட்டு போங்க. நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? வேறு லெவலில் இருக்கும் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே.
கிரே கலர் பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்குது டிசைன்ஸு. சரிங்களா? நீங்கள் நேரில் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். சேலம் பக்கமாக இருக்கிறவங்க நேரில் வாங்க, இல்லை ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம இண்டிவிஜுவலாக யாருக்கும் மெசேஜ் பண்ணுறதில்ல. உள்ளே கேட்லாக் லிங்க்ஸ்னு ஒரு 4-5 லிங்க் வரும், அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? அதுக்குள்ளே போனீங்களா கேட்லாக் வைஸு அதுக்கு உண்டான ரேட்டு எல்லாமே போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து பை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு டார்க் க்ரீனு, நேவி ப்ளூ பேக்ரவுண்டோட வருது. சரிங்களா? இது ஃபேண்ட்டு, இது அதோட துப்பட்டா. ஓகேவா? துப்பட்டா ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? நீங்கள் பார்த்துட்டு ஃபஸ்ட்டே பார்த்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4 கேள்வி பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்தும் தெரியாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் வீடியோவோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், உங்களுக்கு ஈஸியாகவும் புரியும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.